எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி மதியம் வந்து லஞ்சுக்கு வந்து ஒரு அருமையான, அதாவது பூண்டு வச்சு சிக்கன் வறுவலுங்க. சிக்கன் பூண்டு வறுவலும் காரசாரமாகவும் ஒரு thakkali rasam செய்ய போகிறோம். ரசமும் சிக்கன் வறுவலும் எனக்கு என்னுடைய பையனுக்கும், அப்பாவுக்கு வந்து கூட்டு புடலங்காய் கடலைப்பருப்பு வந்து கூட்டும் நல்லா தேங்காயெல்லாம் அரைச்சி ஊற்றி ஒரு அருமையான கல்யாண வீட்டில் செய்கிற மாதிரி ஒரு கூட்டு செய்ய போகிறோம். thakkali rasam வச்சுக்கின்னு அப்பா வந்து கூட்டு வச்சுக்கின்னு சாப்பிட்ருவார். இன்றைக்கி மதியம் வந்து அதுவும் ஞாயிற்றுக்கிழமை சண்டே ஸ்பெஷல் வந்து சிக்கன் வறுவல், thakkali rasam, புடலங்காய் கடலைப்பருப்பு கூட்டு தாங்க செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். புடலங்காய் கடலைப்பருப்பு கூட்டு செய்யறதுக்கு ஒரு புடலங்காய் எடுத்து மேல் தோலெல்லாம் சீவிட்டு இந்த மாதிரி பொடியை வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இது குக்கரில் சேர்த்துக்கலாம். ஒரு ஐம்பது கிராம் கடலைப்பருப்பு எடுத்து ஒரு மணி நேரம் முன்னாடி ஊற வச்சுட்டு நல்ல தண்ணியில் ஊற வச்சுட்டு அந்த தண்ணியோடு சேர்த்துக்கலாம். உப்பு, மஞ்சள் தூள் கொஞ்சம், இதெல்லாம் கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா குக்கரில் வந்து தண்ணி வந்து ரொம்ப இழுக்காது, அதனால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். முழுகிற அளவுக்கு இருந்தால் போதும். குக்கர் மூடி போட்டு மூடிட்டு ஒரு மூணு விசில் வெட்டி எடுத்துக்கலாம். கடலைப்பருப்பும் புடலங்காவும் வேகட்டும். குக்கர் விசில் வந்து மூணு விசில் வந்து நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ இதை இறக்கி வச்சுட்டு ஒரு பக்கமாக இப்போ வந்து இதுக்கு நம்ம தேங்காய் விழுது அரைச்சிக்கலாம். குக்கர் வெயிட் குறையிறதுக்குள்ளே நம்ம இந்த மசாலா வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு கால் மூடி தேங்காய் வந்து துருவி எடுத்துக்கிட்டேன், அதை சேர்த்துக்கிறேன். மூணு பச்சை மிளகா ரெண்டு ரெண்டாக கீறி எடுத்துக்கிட்டு அந்த பச்சை மிளகாவும் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் சீரகம். இது தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், புடலங்காவும் கடலைப்பருப்பும் நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம அரைச்ச தேங்காய் விழுது இது கூட சேர்த்துக்கலாம். ஒரு சின்னதாக ஒரு தக்காளி எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கிறேன். அந்த தக்காளியும் இது கூடவே சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். கூட்டுக்கு வந்து தக்காளி ஃபஸ்ட்டே வந்து நல்லா வதக்கணும்னு இல்லை, இது வந்து கடைசியாக வந்து ரெண்டு நிமிஷத்துக்கு முன்னே தக்காளி போட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கிட்டால் போதும். ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துக்கிறேன். கடுகு, கொஞ்சமாக சீரகம், ஒரு நாலு உளுத்தம்பருப்பு, ரெண்டு வரமிளகா பொடியாக கட் பண்ணி வச்சுக்கிறேன், அதையும் சேர்த்துக்கிறேன். அது கூடவே ஒரு அஞ்சாறு பல் பூண்டு வந்து தோலோடு இடித்து வச்சுக்கிறேன், அந்த பூண்டும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை, சின்னதாக ஒரு வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுக்கிறேன், அந்த வெங்காயமும் சேர்த்துக்கிறேன். இது கூடவே கொஞ்சம் பெருங்காயத்தூள், பெருங்காயத்தூள் மறக்காமல் சேர்த்துங்க, ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது எல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கட்டும். பாருங்கள், வெங்காயம் பூண்டு எல்லாமே வந்து நல்லா வதங்கிடுச்சு. கூட்டில் சேர்த்துக்கலாம். தாளிச்சதை சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வந்து நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், புடலங்காய் கடலைப்பருப்பு கூட்டு வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ கடைசியாக வந்து நறுக்கி வச்சுக்கிற கொத்தமல்லி வந்து தூவிக்கலாம்.
ரொம்ப சூப்பராக இருக்கும். சாம்பாருக்கு ரசத்துக்கெல்லாம் வந்து இந்த கூட்டு வச்சு சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ அடுத்தது வந்து ஒரு அருமையான thakkali rasam செய்யலாம். ரெண்டு தக்காளியும் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கிட்டேன். இதை சேர்த்துக்கலாம். புளி சேர்த்துக்கிறேன், கல் உப்பு, மஞ்சள் தூள் கொஞ்சம். நல்லா ஒரு சொம்பு தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சுக்கலாம். நல்லா மசிய வேகணும் தக்காளி. அப்போ தான் ரசத்துக்கு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். நல்லா வேகட்டும். அதுக்குள்ளே வந்து நம்ம ரசப்பொடி வந்து ரெடி பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் வந்து துவரம்பருப்பு, அரை ஸ்பூன் வந்து தனியா, அரை ஸ்பூன் வந்து சீரகம், ஒரு ஸ்பூன் வந்து மிளகு, மூணு வரமிளகா, வெந்தயம் வந்து கொஞ்சமாக சேர்த்துங்க. ஒரு கால் ஸ்பூனுக்கும் கம்மியாகவே எடுத்துக்கிட்டேன். இப்போ இதெல்லாம் வந்து கலர் மாறுற அளவுக்கு வறுக்கக்கூடாது, கொஞ்சம் வாசம் வர்ற அளவுக்கு வறுத்துக்கிட்டால் போதும். ரசப்பொடி வந்து மாதிரி ரசப்பொடி இந்த மாதிரி நீங்கள் லைட்டாக வறுத்துட்டு பவுட்ரு பண்ணி சேர்த்து செய்யும் போது சூப்பராக இருக்கும். நல்லா மணம் வந்து அவ்வளோ நல்லாயிருக்கும். ரசம் வந்து எண்ணெய்லாம் எதுவும் சேர்க்காம வெறும் கடாயிலேயே நீங்கள் வந்து வறுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா வறுப்பட்டுடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நல்லா சூடு ஆறட்டுன்னு மிக்சியில் சேர்த்து நைஸாக பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், தக்காளி புளியெல்லாம் வேக வச்சுது நல்லா சூடு ஆறட்டுன்னு நல்லா கரைச்சி இந்த மாதிரி வடிகட்டி எடுத்துக்குங்க. இப்போ வந்து நம்ம புளிப்பு எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி மட்டும் செக் பண்ணி நீங்கள் தண்ணி உப்பு சேர்த்துக்குங்க. நம்ம அரைச்ச ரசப்பொடி வந்து நான் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு ஸ்டவ் பற்ற வச்சு நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். தாளிப்புக்கு கொஞ்சம் எண்ணெயும் நெய் சேர்த்துங்க. ரசத்துக்கெல்லாம் வந்து நெய் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப வாசனையாக இருக்கும் ரசம், நல்லா மணமாக இருக்கும். தாளிக்கிறதுக்கு ஒரு கால் டீஸ்பூன் வந்து உளுத்தம்பருப்பு, சீரகம் கொஞ்சம், கடுகு எடுத்து வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். ரெண்டு வரமிளகா கிள்ளி வச்சுக்கிறேன், அதை சேர்த்துக்கிறேன். ஒரு அஞ்சு பல் பூண்டு வந்து தோலோடு இடித்து வச்சுக்கிறேன், அந்த பூண்டு சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம், பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இதை எடுத்து நம்ம ரசத்தில் வந்து ஊற்றிக்கலாம். தாளிச்சதை ரசத்தில் ஊற்றிட்டு நல்லா ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு வந்து ரசத்தை வந்து ஸ்டவ் வந்து குறைச்சி வச்சுட்டு கொதிக்க வச்சுக்கலாம். நல்லா கொதிக்கட்டும். நம்ம தாளித்து கொட்டினதுக்கப்புறம் ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு வந்து ரசம் வந்து நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ கடைசியாக வந்து பொடியாக நறுக்கின கொத்தமல்லி வந்து தூவிட்டு இறக்கி வச்சிடலாம். ஒரு அருமையான thakkali rasam சூப்பராக இருக்கும். இந்த ரசம் வந்து நம்ம டம்ளர்லேயே ஊற்றி குடிக்கலாம். தக்காளி புளி அந்த தோலெல்லாம் வந்து நம்ம நல்லா கரைச்சி வடிகட்டி எடுத்துட்டோம். இப்போ இந்த ரசத்துக்கு ஒரு அருமையான சைட் டிஷ் வந்து சிக்கன் பூண்டு வறுவல் தான் செய்ய போகிறோம். இப்போ அதை வந்து நம்ம கலந்து வச்சுக்கலாம். அரை கிலோ சிக்கன் வாங்கிட்டு வந்து நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ இதை வந்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். தூள் உப்பு சேர்த்துக்கிறேன்.
மஞ்சள் தூள், ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன், அரை கிலோவுக்கு வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்குங்க. ஒரு எலுமிச்சம் பழத்தில் பாதி பழம் வந்து நான் சாறு எடுத்துக்கிட்டு இப்போ இதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதையெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து வச்சிடலாம். ஒரு அரை மணி நேரத்துக்கு வந்து நல்லா சிக்கன் வந்து நல்லா ஊறணும். அப்போ தான் வந்து இந்த பூண்டு வறுவலுக்கு வந்து சூப்பராக இருக்கும். இதில் வந்து பூண்டு தான் நம்ம அதிகமாக சேர்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம வச்சுருக்கிற தக்காளி ரசத்துக்கு இந்த சிக்கன் வறுவல் வந்து தொட்டு சாப்பிடும் போது அப்படியே நாக்கில் தண்ணி ஒழுகும். அந்த அளவுக்கு ஒரு டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இதை நல்லா வந்து ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊறட்டும். சிக்கன் வந்து நல்லா அரை மணி நேரம் நம்ம வந்து ஊற வச்சு எடுத்துக்கிட்டோம். இப்போ வந்து சிக்கன் வந்து வறுவல் பண்ணிக்கலாம். வறுவல் செய்யறதுக்கு எண்ணெய் வந்து நல்லா ஒரு நாலு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். மூணு லவங்கம், ரெண்டு ஏலக்காய், ஒரு ரெண்டு துண்டு பட்டை இதை சேர்த்துக்கலாம். நல்லா பெரிய வெங்காயம் வந்து ரெண்டு வெங்காயம் எடுத்து இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணிக்கிட்டேன், அதையும் சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து வெங்காயம் வதங்கினா போதும். இப்போ நம்ம கலந்து வச்சுருக்கிற சிக்கன் வந்து சேர்த்துக்கலாம். ஸ்டவ் வந்து கொஞ்சம் நல்லா ஃபுல்லாக வச்சுட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு வந்து சிக்கன் வந்து நல்லா எண்ணெயிலேயே வதங்கணும். இந்த சிக்கன்லேருந்து தண்ணியெல்லாம் வந்து நல்லா வெளியே வரும். அந்த தண்ணி எல்லாமே இழுத்துக்கிற அளவுக்கு நல்லா ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு வந்து நல்லா வதக்கிக்கணும். நல்லா வதங்கட்டும். மூடி போட்டு மூடாமல் அப்படியே வதக்குங்க. பாருங்கள், நம்ம வதக்க வதக்க தண்ணி பாருங்கள் எவ்வளோ வருது சிக்கன்லேருந்து. இந்த தண்ணி எல்லாமே வந்து இழுத்துக்கணும், தண்ணி வந்து இருக்கக்கூடாது. அந்த தண்ணி ஃபுல்லாக இழுக்கிற அளவுக்கு நம்ம வந்து நல்லா ஸ்டவ் வந்து ஃபுல்லாக வச்சுட்டு நல்லா வேக வச்சுக்கலாம் சிக்கனை. பாருங்கள், சிக்கனில் இருக்கிற தண்ணியெல்லாம் இழுத்து எண்ணெய் மட்டும்தான் வெளியே வந்திருக்கு. இந்த சமயத்தில் வந்து நம்ம மசாலாலாம் சேர்த்துக்கணும். ஏற்கனவே நம்ம மிளகாத்தூள்லாம் சேர்த்துருக்கோம். அதுக்கு வந்து தேவையான அளவுக்கு நம்ம காரம் பார்த்து சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் மிளகாத்தூள், முக்கால் ஸ்பூன் தனியாத்தூள், சிக்கன் மசாலா ஒரு ஸ்பூன். ஏற்கனவே உப்பு சேர்த்து கலந்து வச்சுருக்கிறோம். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். காரம் வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ நீங்கள் அந்த அளவுக்கு சேர்த்துங்க. எனக்கு வந்து இந்த சிக்கனுக்கு இது காரம் கரெக்டாக இருக்குன்றதுனால ஏற்கனவே ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துருக்குறேன். இப்போ ஒரு அரை ஸ்பூன் வந்து வெறும் மிளகாத்தூள்ன்றதுனால காரம் அதிகமாக இருக்கும். பூண்டு வேறு நம்ம நிறையா சேர்க்குறோம், பூண்டுலேயும் காரத்தன்மை இருக்கும். அதனால் வந்து பார்த்து நீங்கள் சேர்த்துங்க உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவைன்னு. இப்போ மசாலாலாம் சேர்த்ததுக்கப்புறம் ஸ்டவ் வந்து ஃபுல்லாக வைக்கக்கூடாது, குறைச்சி வச்சுட்டு இந்த எண்ணெயிலே சிக்கனு எல்லாம் வந்து நல்லா வதங்கணும். காரம் உப்பு எல்லாமே வந்து சிக்கனில் வந்து நல்லா பிடிக்கணும்.
ஒரு மூணு நாலு நிமிஷத்துக்கு வந்து நல்லா வதங்கட்டும். பாருங்கள், மசாலாலாம் சேர்த்து நல்லா ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம பூண்டு சேர்த்துக்கணுங்க. நல்லா ஒரு பதினஞ்சு பல்லு பூண்டு வந்து நீங்கள் தோலோடு கூட அரைச்சி சேர்த்துக்கலாம். நான் வந்து தோல் எடுத்துகிட்டு நல்லா கல்லில் வந்து இடித்து எடுத்துக்கிட்டேன். இப்போ இந்த பூண்டு சேர்த்துக்கிறேன். இந்த சிக்கனுக்கு வந்து இந்த பூண்டு தாங்க, பூண்டு சிக்கன் வறுவல் ரொம்ப அருமையாக சூப்பராக இருக்கும். பூண்டு சேர்த்ததுக்கப்புறம் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்காவது நல்லா எண்ணெயிலேயே நல்லா வதங்கணும். இந்த பூண்டோட ஸ்மெல் எல்லாமே வந்து சிக்கனில் கலந்து பூண்டுலாம் நல்லா வதங்கணும். அப்போ தான் வந்து அந்த பூண்டு மட்டும்தான் அந்த வாசனை ஒரு சிக்கனில் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வச்சுருக்கிற தக்காளி சாதத்துக்கு காரசாரமாக இந்த வறுவல் வச்சுட்டு சாப்பிட்டிங்கன்னா இன்னும் ஒரு புடி சாதம் சாப்பிட்லாம் அப்படின்னு தோணும். நல்லா ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு வந்து நல்லா சிக்கன் எல்லாம் நல்லா வேகட்டும். பாருங்கள், சிக்கன்லாம் நல்லா வந்து பூண்டுலாம் எதுவுமே தெரியல பாருங்கள். இந்த அளவுக்கு வந்து நல்லா ட்ரையாக இருக்கணும். கொஞ்சம் கூட அந்த சிக்கனோட தண்ணியோ நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்கலை. அந்த எண்ணெயிலேயே வந்து வதங்கி நல்லா காரசாரமாக பூண்டு சிக்கன் வறுவல் வந்து பாருங்கள் எப்படி ரெடி ஆகிடுச்சு. அருமையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு வந்து சூப்பராக இருக்கும். சாம்பாருக்கும் ரசத்தா சாதத்துக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் அப்படியே கூட தட்டில் வச்சு சாப்பிட்லாம். இப்போ சிக்கன் வறுவல் ரெடி ஆகிடுச்சு. நம்ம பொடியாக நறுக்கின கொத்தமல்லியை தூவிட்டு ஒரு கலப்பு கலந்து வச்சுடுங்க. வச்சுட்டு போய் சாதம் போட்டு சூடாக சாப்பிட்லாம். நல்லா சிக்கனோட அந்த மசாலாலாம் வந்து இந்த மாதிரி கலர் மாறி வரணும். பாருங்க எப்படி கலர் மாறி வந்து அந்த மாதிரி கலர் மாறணும். உங்களுக்கு வீடியோவில் தெரியுதா இல்லையான்னு தெரில, ஆனால் நல்லா கலர் மாறி இந்த மாதிரி பாருங்கள் எப்படி கருப்பாக இருக்குது. அந்த மாதிரி வந்தால் தான் ட்ரையாக நமக்கு வந்து அந்த பூண்டுலாம் வந்து நல்லா சிக்கனில் சேர்ந்து நல்லா வாசனையாக இருக்குது. நம்ம கலக்கும் போதே அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குது. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சிக்கன் வறுவல் ரெடி. மதிய லஞ்சை வந்து எல்லாமே ரெடி பண்ணிட்டோம். வாங்க நம்ம செஞ்சதை பார்க்கலாம். நல்லா சுட சுட சாதத்தோட இந்த thakkali rasam ஊற்றி இந்த சிக்கன் வறுவலோடு சாப்பிடும் போது அவ்வளோ அருமையாக சூப்பராக இருக்குங்க. இந்த thakkali rasam இந்த சிக்கன் வறுவலோட நல்லா காரசாரமாக ட்ரையாக பண்ணதுனால சைடில் வச்சு தொட்டு சாப்பிட்றது நல்லாயிருக்கும். இங்கே வந்து அப்பாவுக்கு வந்து புடலங்காய் கடலைப்பருப்பு வந்து தேங்காயெல்லாம் அரைச்சி சீரகம்லாம் போட்டு அரைச்சி ஒரு அருமையான கூட்டு தான் செஞ்சுருக்கேன். நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் ஒரு சண்டே ஆனால் இல்லை மற்ற நாள் அந்த மாதிரி நம்ம நான்வெஜ் செய்யும் போது இப்படி ஒரு கா நல்லா காரசாரமாக செஞ்சுட்டு ஒரு ரசம் வச்சு சாப்பிடும் போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரசத்துக்கு கூட சாப்பிட்லாம், இல்லை மிளகா கிள்ளி வச்சு ஒரு சாம்பார்னு வச்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். அந்த சாம்பாருக்கு வந்து இந்த சிக்கனோட சாப்பிடும் போது காரசாரமாக அருமையாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் ரசம், thakkali rasam, poondu chicken varuval, புடலங்காய் கூட்டு, புடலங்காய் கடலைப்பருப்பு கூட்டு செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.